Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பக்கத்தூரில் வந்து கோயில் திருவிழா. கோயில் திருவிழா முடிஞ்சோடனே வில்லுப்பாட்டு போட்டிருந்தாங்க. அதை பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். பா இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். நைட் பத்து மணி ஆயிடுச்சு. வில்லுப்பாட்டு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் போனோம். வாங்க பார்ப்போம். லைட்லாம் நல்லா கட்டியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேலாயுதபுரம், இ வேலாயுதபுரம்,
இ வே
இ வேலாயுதபுரம் எதனப்பட்டின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் இப்போ வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை பார்க்க தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
தமிழில் வேலையாக போகிறோம், இங்கிலீஷில் எதனை பற்றி.
இங்கிலீஷ் எதனப்பட்டியா? அப்படி கிடையாது. ஆர்ச்செல்லாம் போட்டுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆடி ஆவணி எல்லாமே கோயில் திருவிழாங்கனால முக்கால்வாசி பூக்கள் தான் எல்லா ஊர்லேயும் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ச்செல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. சாமி படம் மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த ஊர். இது வந்து ராமேஸ்வரம் பைபாஸ்லேயே இருக்குது இந்த ஊர். மெயின் ரோடு ஃபுல்லாமே லைட்லாம் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரியல் பல்ப் நல்லா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ஆர்ச்சும் ஒவ்வொரு மாடலில் போடுறாங்க. சூப்பராக லைட் செட்டிங்லாம் கொடுத்துருந்தாங்க. வாங்க அப்படியே போய் வில்லுப்பாட்டை பார்ப்போம்.
வருவார் பாருங்கம்மா.
ஆமா, மடிப்பிச்சை கேட்கணும்ல.
அதுக்கு பேர் முந்தி பிச்சை மடி பிச்சை.
மடிப்பிச்சை கேட்கணும்ல.
கோயில்ல போய் கேட்கணும். இவன் ஷாலை போட்டுக்கிட்டு போறான்.
சரி, ஆ ஆமா, அடைச்சிருவாங்க.
சரியா பன்னெண்டு மணிக்கு இருக்கங்குடியில இறங்கியாச்சு. ஒரு மணிக்கு நடை அடைச்சிருவாங்க. ஆக டேம்ல தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க.
ஆத்துல ஓடுது.
முழங்கால் தண்ணி.
சரி, ஆ
இந்த தண்ணியில இறங்குனா இறங்கி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அந்த தண்ணியை அப்படி எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு இருக்கா.
ரெண்டு பேரும் சரி.
அந்த நேரத்துல கோபுரத்துல இருந்து இருக்கங்குடி மாதிரி பாக்குது.
ஆ ஆத்தா பாக்குறா.
நல்லா பாத்துக்கோங்க. காளி மகமாயி கரு மாரி அபிராமியன பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்ல. எங்களுக்கு குறையும் உண்டு, அதை நான் சொல்லலாமா? எல்லாரும் முழங்கி வர நல்ல வேதாள பூதம் அடி வர வேத முதல் வந்த முத்துருளிக்கு வேடிக்கை கும்மி அடி போகாடி ஓய் ஆலேல கும்மி ஆலேலோ அந்த முத்து சாமியும் ஆடி வர, மறை புகழ்கின்ற முத்துருளிக்கு வேடிக்கை கும்மி அடிப்போம் அடி போடு. அப்படி கொண்டு வர ஆலேலம் கும்மி ஆலேலம் காளி பயின்றவன் ஆடி வர, அந்த கனியர் கூத்து பாடி வர, ஓடி வருகின்ற முத்துருளிக்கு வேடிக்கை கும்மி அடிப்போம் அடி. தங்க கலர்ல நிற்பாங்களாம்.
ஓஹோ, தங்க கலர்ல எப்படி இருக்கின்றாள்?
இன்னமும் எப்படி இருக்கிறார்? ஆறாவது மாதத்திலே அங்கமெல்லாம் தங்க நிறம், ஏழாவது மாதத்திலே எழுந்திருப்பாள் படுத்திருப்பாள், எட்டாவது மாதத்திலே திட்டு முத்து அடித்திடுவாள். தன்னநானே தின்னம் தன்னானே. என்ன அழகு! எல்லாரும் கை கொண்டு கொடுங்கப்பா.
ஆடிக்கா கும்மி அடிக்காலும் அவதான் கும்மி அடிச்சு பழகினவ.
கொண்டு வர அழகு தன்னநாதீனம் தன்னானே.
இந்த காலை எடுத்து வைக்க பெருவரில் ஊன்றான்னு பாருங்க. ஒரே சேவச்சியில் ஒருத்தி மட்டும் பெருவரில் ஊன்றுவான்.
பஞ்சவாத்தியங்கள் முழங்கி வர இந்த பாட்டாளிமார்கள் பாட்டிசைக்க,
யார் தெரியுதா மாடு?
பஞ்சவாத்தியங்கள் முழங்கி வர இந்த பாட்டாளிமார்கள் பாட்டிசைக்க,
அது யார் தெரியுதா? யாரும் தெரியல காப்பாத்து.
ஆடி வருகின்ற முத்துவிழுக்கு ஆனந்த கும்மி அடிப்போம் அடி போடு.
கண்ணுக்குட்டி. அப்படியா? அதான் அந்த காலை எடுத்து வைக்க.
ஆமா, கட்டி
அப்படி வில்லு வண்டியை கட்டி ஏழு பிள்ளைகளை வண்டியில உட்கார வச்சு, கட்டின பொண்டாட்டிய உட்கார வச்சு வண்டியை கிளப்புறாங்க.
உட்கார வச்சு. சரி, ஆ
கிளப்பி நேரம் எங்க போகுது?
எங்க குலதெய்வம்?
வாசுதேவ நல்லூருக்கு போயிருச்சு.
சரி, ஆமாம்மா.
வாசுதேவ நல்லூரிலே அப்படி நம்ம இல்ல நம்ம முத்துசாமி இருக்காரே, அது மாதிரி சாமி மலை அடிவாரத்துல இருக்காரு.
சரி, ஆ இருக்காரு.
அவரை பார்த்து கும்பிடுறாங்க ஏழு புள்ள, அந்த அம்மா எல்லாரும் கும்பிடுறாங்க.
ஓஹோ, குலதெய்வம். ஆ சரி, எப்படி அம்மா?
எப்படி கும்பிடுறாங்க? பாவமெல்லாம் தீர்ப்பவளே. தம்பி எங்க வாங்கிக்க? நல்லவரே சப்பானி முத்து வாடி எழும் போதினிலே வனக்கடந்தி அடியவரோ நடந்து வரார் போலே வனங்கடந்தி கள்ளுமுள்ளே பாதை வழி வனமான வனங்கடந்தி வாராரே சப்பானி முத்து வனங்கடந்தி நேராக வில்லு வண்டியை கட்டினாங்க.
ஆமாம்மா.
அந்த காலத்துல வில்லு வண்டி தாங்கய்யா.
ஆமா.
ஆனா சப்பானி முத்து வீடு பெரிய ஒரு பையனுக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வயசு, பொண்ணு கிடைக்கல.
இருக்காங்க. பொண்ணு கிடைக்கல.
ரெண்டு வாரம் தூக்கு போட்டான்.
ஓஹோ, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
எதுக்கு? இன்னுமே இந்த உலகத்துல இருந்து எதடா சாதிக்க போறோம், ஒண்ணும் கிடைக்கல ஒண்ணும் கிடைக்கல அப்படின்னு.
ஆ, வயசாகி போச்சு, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது ஆ, என்னம்மா?
ஆனால் அந்த காலத்துல பொம்பளை புள்ள இல்லைன்னு அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கா சப்பானி முத்து வீட்டுமா.
ஆ, கஷ்டப்பட்டிருக்கா. சரி, வருத்தப்படாதம்மா, கும்பிட்டாச்சு,
கவலைப்படாதம்மா, எல்லா சாமியும் கும்பிட்டோம், ஒரு சாமியும் கண்ணை திறக்கல.
திறக்கல.
இந்த ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்கு, குலதெய்வ வழிபாடு கோடி புண்ணியம் கிடைக்கும் இருக்கான்.
என்ன செய்யணும்? கோடி புண்ணியம் கிடைக்கும் கிடைக்கும்.
அதனால வாங்க நம்ம போய் குலதெய்வத்தை ஒரு முறை கும்பிடுவோம்.
ஆ, ரெண்டு பேரும் போய் கும்பிடுவோம்.
இதை வச்சு எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, குலதெய்வத்தை ஒரு முறை கும்பிட்டோம்னா நம்ம நினைச்ச காரியம் நடக்கும்.
ஆகட்டும். ஆ, ஆமா, நடக்கும்.
அதனால நம்ம குலதெய்வம் எங்க இருக்கு?
ஆ, எங்கம்மா இருக்கு?
அவங்க குலதெய்வம் சப்பானி முத்து.
ஆஹா, எங்க இருக்காரு?
அவர் எங்க இருக்காரு? பிறந்தது அயோத்தி அம்மா ஜடை பிறந்தது சதுரகிரி. அம்மா பிறந்தது அயோத்தி அம்மா ஜடை பிறந்தது சதுரகிரி. பிறந்தது வேலகிரி. விளையாட வந்தாரா எதுவனப்பட்டி போய் ஆலேலோ கும்மி ஆலேலோ. கண்ணபுரத்தாலே மாரியவ அவ கைவளை கரியன் தேவியவ. தன்னநாதி நனம் தன்னானே. பசு வருவதை பாருங்கம்மா, பசு பாஞ்சி வர பாருங்கம்மா. பசுமேல் வரும் முத்து விழிக்கு பதைக்க மின்னல பாருங்கம்மா. போய் ஆலேலம் கும்மி ஆலேலோ. சிங்க வாரத பாருங்கம்மா, சிங்க ஈரி வார பாருங்கம்மா. போடு வேகமா. சிங்க வார பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கமே வர முத்துருளிக்கு சிரிப்பழக பாருங்கம்மா. ஓய் ஓய் அடி ஆலேலோ கும்மி ஆலேலோ. எல்லா ஆம்பளை பிள்ளைகளும் நான் சொல்ற விஷயத்த கேட்டுக்கோங்க.
என்ன
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஸ்கேனுன்னு ஒண்ணு வந்துச்சு.
முன்னால? ஆமாம்மா.
வயிற்றுல இருக்கும்போது அந்த புள்ள மாசமா இருக்கும்போது ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க பொம்பளைக்கு.
ஆ சரி,
அதை ஆம்பளை பிள்ளைன்னு அப்படியே வளர விட்டுருவாங்க.
வளர விட்டுருவாங்க.
பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா படுகொலை பண்ணிடுவாங்க.
ம் ஓஹோ, ஆமா.
அதுக்கு பேர் அபார்ஷன் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்க.
சரி.
இப்படியே பண்ணி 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 ஆம்பளை பிள்ளைகளை பூரா வளர விட்டு கடைசியில இன்னைக்கு ஊருக்கு முப்பத்தஞ்சு வயசுல இளவட்ட மாதிரி பத்து பேர் நிற்கிறான்.
ஆ சரி. ஆ பொண்ணு இல்லை, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
ஒருத்தருக்கு ஒண்ணு கிடையாது. உண்மையானே இல்லையா? உண்மைன்னா உண்மைன்னுங்க.
கரெக்ட் தான்.
இந்த எங்க அண்ணன் ஆமான்னு சொல்றாருல்ல, அதனாலதான் இந்த உசிலம்பட்டி ஏரியாவில எல்லாம் கள்ளிக்காட்டு இதிகாசம்.
ஆ சரி.
அந்த காலத்துல பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னா கண்டிப்பால கொடுத்து கொண்டிருக்காங்க.
ஓஹோ, பொம்பளை பிள்ளை.
இப்படியெல்லாம் செஞ்சதுனால இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொண்ணு கிடைக்கல.
ஆ பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது.
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நான் பிறந்த ஊர்ல பதினேழு ஆம்பளை இருக்காங்க ஐயா, இருக்காங்க ஐயா.
ஆ
பார்க்கவில்லை. காட்டுக்குள்ள சங்கஞ்செடி புதருக்குள்ள ஆண்குரல் பெண்குரல் சத்தம் கேட்டு ஆளை நாங்க பார்க்கல, ஆனா உள்ள இருந்து புகை வருது.
ஆ ஆமாம்மா, கேக்குது. பார்க்கல, புகைய வருது.
சத்தம் மட்டும் கேக்குது.
ஐந்தாவது மாதத்திலே ஐந்தாவது மாதத்திலே அளவாயிரும் போரணம்மா. ஐந்து மாத கர்ப்பமுற்று கண்ணுக்கு இனியாய்
ஆமாம்மா. ஆஹா,
தக்காளி பழம் போல தள தளன்னு இருக்கான்.
தள தளன்னு இருக்கா, இருக்கட்டும்.
அஞ்சு மாசம் ஆறு மாசமா இருந்தா எப்படி ஆனாலும் உம்மோடு வாழ வேண்டும். ஒரு நாள் நல்ல ஒரு பொழுதாயில் ஒரு பொழுதா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வில்லுப்பாட்டு வந்து அவங்க படிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமாம்.
மைசா விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க.